உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மத கலாசாரத்துக்கு முரணாக நிற்கும் ஆட்சியாளர்கள். திடீர் இடைநீக்கம் அனுர அரசுக்கு ஏற்பட போகும் புதிய நெருக்கடி. பிரதி அமைச்சரின் பெயரில் நடக்கும் பாரிய மோசடி. ராஜபக்சர்களுக்கு தொடரும் சிக்கல். நாமல் சிரந்திக்கு அழைப்பாணை. ரஷ்ய எண்ணெய் கப்பலை அதிரடியாக கைப்பற்றியது பிரான்ஸ்.
இனி விரிவான செய்திகள்.
தமது அரசை பாதுகாத்துக் கொள்வதற்காக நாட்டின் கலாசாரம், மதம், சட்டங்களுக்கு முரணாக வகையில் செயற்பட தற்போதைய ஆட்சியாளர்கள் தயாராக உள்ளமை அமைச்சர் லால்காந்தவின் உரையின் மூலம் தெளிவாகிறது என்று srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். கோட் அணிந்திருப்பவர்களை தாக்குவேன் என அமைச்சர் லால்காந்த கூறியமை சட்டத்தை தாக்குவதாகும். காவி அங்கி அணிபவர்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். இதன் பொருள் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் தங்கள் உயிர் வாழ்விற்காக உள்ளூர் கலாசாரத்தையும் மதங்களையும் அழிக்க தயாராக இருக்கின்றனர் என்பதுதான். ஜனாதிபதியின் மனம் சிறிதளவு காயப்பட்டாலும் போலீஸ் மா அதிபரும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் ஏனைய அனைத்து வேலைகளையும் நிறுத்திவிட்டு ஜனாதிபதியின் மனதை ஆற்றுப்படுத்துவதிலேயே குறியாக இருக்கின்றனர். மக்கள் அந்தரேயின் கதைகளை கேட்டு சிரித்து கைதட்டியதைப் போல இன்று பொய்களை நம்பி ஏமாந்துள்ளனர். இறுதியில் அந்தரே ராஜாவானதைப் போல இன்று இறுதியில் அந்தரே ராஜா ஆனதைப் போல இன்று ஜனாதிபதி அதிகாரத்திற்கு வந்து தனது குரோதத்தையும் பொறாமையையும் வெளிப்படுத்துகிறார். இந்த அரசிடம் நிலையான ஒரு கொள்கை இல்லை என்றும் அவர் கூறினார். இடைநீக்கம் செய்யப்பட்ட நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சட்டத்தரணி சமிந்த குலரட்ன தனக்கு பாரிய அநீதி இழைக்கப்பட்டதாக கூறி நான்கு சர்வதேச அமைப்புகளிடம் முறைப்பாடு செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. தென்னிலங்கை ஊடகம் ஒன்று இதனை சுட்டிக்காட்டி செய்தி ஒன்று வெளியிட்டுள்ளது. இதன்படி நாடாளுமன்றங்களுக்கு இடையான ஒன்றியம், கொமன்வெல்த் நாடாளுமன்ற சங்கம், நாடாளுமன்றங்களின் பொதுச் செயலாளர்களின் சர்வதேச மன்றம் மற்றும் ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையம் ஆகியவற்றிடம் முறைப்பாடுகள் அளிக்கப்பட உள்ளன. மேலும் நாடாளுமன்ற ஊழியர்களில் இரண்டாவது மூத்த அதிகாரியான அவர் மீது ஏதேனும் குற்றச்சாட்டுகள் இருந்தால் முதற்கட்ட விசாரணைக்கு அழைப்பு விடுப்பதன் மூலம் தனது வழக்கை முன்வைக்க அவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் திடீரென அவரை இடைநீக்கம் செய்ததன் மூலம் சபாநாயகர் நீதியின் கொள்கைகளை கூட மீறியுள்ளதாக குறித்த முறைப்பாடுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் சமிந்த குலரட்னவின் சார்பாக நாட்டின் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஜனாதிபதி சட்டத்தரணி குழு இந்த முறைப்பாடுகளை தயாரித்து வருவதாக அறிய முடிகிறது. பிரதியமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் பெயரை பயன்படுத்தி பாரிய நிதி மோசடி செய்யப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இது தொடர்பில் கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தன்னுடைய முகநூல் பக்கத்தில் எச்சரிக்கை பதிவொன்றையிட்டுள்ளார். குறித்த மோசடியில் ஈடுபடும் நபர் பிரதி அமைச்சரின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு தொலைபேசி எண்களின் ஊடாக பொதுமக்களையும் வணிக நடவடிக்கையில் ஈடுபடுபவர்களையும் ஏமாற்றி பாரிய அளவில் பணம் பெற்றுக்கொள்ளும் செயற்பாட்டில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பல முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி தன்னுடைய பெயரை பயன்படுத்தி பணம், தனிப்பட்ட தரவுகள் அல்லது ரகசிய ஆவணங்கள் கோரப்பட்டால் எந்த வகையிலும் அவ்வாறான தகவல்கள் மற்றும் பணத்தினை வழங்கக்கூடாது என்று பிரதி அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷவிற்கு இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக கும்பல் தலைவர் கெஹல் பத்ரே பத்மேவுடன் தொடர்பிருப்பதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் நாமல் அழைக்கப்பட்டிருந்தார். இதேவேளை அவரது தாயார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ நாளைய தினம் போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார். சிறிலிய கணக்கு தொடர்பான நிதி மோசடி தொடர்பாக அவருக்கும் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சர்வதேச தடைகளை மீறி ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயற்பட்டதாக கருதப்படும் எண்ணெய் கப்பல் ஒன்று பிரான்ஸ் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்ட நிலையில் இந்த கப்பலின் இந்திய மாலுமி தற்போது அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தி கிரின்ச் என்று பெயரிடப்பட்ட இந்த எண்ணெய் கப்பல் ரஷ்யாவின் ஆர்டிக் துறைமுகமான முர்மான்ஸ்கில் இருந்து மத்திய தரைக்கடல் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது பிரான்ஸ் கடற்படையினரால் இடைமறிக்கப்பட்டது. இந்த கப்பல் ஹொமோரோஸ் தீவுகளின் கொடியோடு பயணித்தாலும் உண்மையில் ரஷ்யாவிற்கு சொந்தமானது என்றும் சர்வதேச தடைகளில் இருந்து தப்பிக்க போலி அடையாளத்தை பயன்படுத்துவதாகவும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரன் குற்றம் சாட்டியுள்ளார். இத்தகைய நிழல் உலக கப்பல்கள் மூலம் கிடைக்கும் வருவாய் உக்ரைனுக்கு எதிரான ரஷ்யாவின் போர் நடவடிக்கைகளுக்கு நிதி திரட்ட உதவுவதாக மெக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்த கப்பலின் மாலுமி ஐம்பத்தி எட்டு வயதுடைய இந்தியர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தற்போது மார்சே நகரில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கப்பலில் இருந்த மற்ற மாலுமிகள் அனைவரும் இந்தியர்கள் என்றும் அவர்கள் அனைவரும் தற்போது கப்பலிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த கப்பல் பயன்படுத்திய கொடியின் உண்மைத்தன்மை மற்றும் சர்வதேச தடைகளை மீறியமை குறித்து மார்சை சட்டத்தரணிகள் அலுவலகம் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. தற்போது இந்த கப்பல் மார்சை அருகே உள்ள பிரான்ஸ் துறைமுகத்தில் பலத்த பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கப்பலை சுற்றி வான்வெளி மற்றும் கடல்வழி தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யா, ஈரான் மற்றும் வெனிசுலா போன்ற நாடுகள் சர்வதேச தடைகளை தவிர்க்க இதுபோன்ற நிழலுலக கப்பல்களை அதிகளவில் பயன்படுத்தி வருகிறது. எஸ்பி குளோபல் நிறுவனத்தின் மதிப்பீட்டின்படி உலகில் உள்ள ஐந்து எண்ணெய் கப்பல்களில் ஒன்று இத்தகைய சட்டவிரோத கப்பலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத கலாசாரத்திற்கு முரணாக நிற்கும் ஆட்சியாளர்கள்.
திடீர் இடைநீக்கம் அனுர அரசுக்கு ஏற்பட போகும் புதிய நெருக்கடி. பிரதி அமைச்சரின் பெயரில் நடக்கும் பாரிய மோசடி. ராஜபக்சர்களுக்கு தொடரும் சிக்கல். நாமல் சிரந்திக்கு அழைப்பாணை. ரஷ்ய எண்ணெய் கப்பலை அதிரடியாக கைப்பற்றியது பிரான்ஸ்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை tamil தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை tamil தொலைக்காட்சி.